2026ஆம் ஆண்டு முதல் நாடளாவிய ரீதியில் தரம் 1, தரம் 6 ஆகிய வகுப்புகளுக்கான புதிய கல்வி சீர்திருத்தம் நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரசாங்கம் செய்துள்ளது. அதேபோல் பாடசாலையின் நேரத்திலும் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. வழமையான நேரத்திலும் பார்க்க 30 நிமிடங்கள் பாடசாலை நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை அரசாங்கம் தனித்து எடுத்திருப்பதாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் தொழிற்சங்கங்கள் ரீதியில் எழுந்து வருகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தை பல வருடங்களுக்கு முன் கடந்த அரசாங்கங்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட அவற்றில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த அரசாங்கம், தற்போதைய அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்துகின்றது. எனவே இந்த புதிய கல்வி சீர்திருத்தமும் பாடசாலை நேரத்தில் ஏற்படுத்தப்படவிருக்கும் மாற்றங்கள் தொடர்பில் தேசிய ஜனநாயக ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாடு எவ்வாறு என்பதை கூற முடியுமா?
இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் அதே மாதிரி நேர மாற்றங்கள்லையும் வந்து உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பாடசாலைகளில் வந்து ஒரு பாடம் வந்து 40 நிமிடங்கள் மாணவர்கள் படிப்பாங்க. ஒரு நாளைக்கு 8 பாடங்கள். ஆகவே ஒரு கிழமையில் 40 பாட வேலைகள் இருக்குது பழைய பாடத்திட்டத்தில். ஆகவே இப்போ புதுசாக வர நேரம் வந்து மாணவர்களுக்கு வந்து 50 நிமிடங்களாகவும் ஒரு நாளைக்கு 7 பாட வேலைகளாக மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறனால ஒரு வாரத்தில் 35 பாட வேலைகள் மாத்திரமே அந்த மாணவர்கள் படிக்க போகிறாங்க. ஆகவே 5 பாட வேலைகள் அவங்களுக்கு குறைய போகுது. அது ஒரு விஷயம். ஆகவே இந்த புதிய பாடத்திட்டம் பழைய பாடத்திட்டமாக கொண்டு வர நேரம் பழைய பாடத்திட்டத்துக்கு ஒரு வரையறை இருக்குது. அதுக்கு இந்த புதிய பாடத்திட்டத்துக்கு அமைய இந்த நேர மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறதுனால பழைய பாடத்திட்டங்களை கற்பிக்கிறதுல அந்த ஒரு பாடம் குறையிறனால அதில் ஆசிரியர்களுக்கு ஒரு சவால் ஒன்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே நாங்கள் பார்க்கணும் என்னென்னு சொன்னால், ஏற்கனவே 40 நிமிடங்கள்னு சொல்லி தீர்மானிக்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் பாடசாலைங்கிறது வந்து ஒரு கட்டுப்பாடு ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், மாணவர்கள் வந்து தலைமுடி இப்படி வெட்டணும், சீருடை இப்படி போடப்பட்டிருக்கணும், இத்தனை நிமிடங்களுக்கு ஒரு பாடங்கள் மாறிக்கொண்டிருக்கணும், ஆசிரியர்கள் மாறணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒழுங்கு விதிகள், வகுப்பறைகள் எப்படி இருக்கணும், என்னென்ன காட்சிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய முறைகள் இருக்குது. ஆகவே இதெல்லாம் வந்து கல்வி உளவியலாளர்களையும் புத்திஜீவிகளாலையும் வைத்து தீர்மானிக்கப்பட்டது அந்த 40 நிமிடங்கள். ஆகவே அதை 50 நிமிடங்களாக மாற்றுறது வந்து இதே போல் உளவியலாளர்களும் கல்வியில் இருக்கிற புத்திஜீவிகளும் அல்லது சிரேஷ்ட அனுபவம் உள்ள அதிபர் ஆசிரியர்கள், தொழிற்சங்கங்களுடைய ஆலோசனை கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டு எடுத்த தீர்மானமா அல்லது தனி தீர்மானமாங்கிற ஒரு கேள்வி அங்கே இருக்குது. அநேகமான குற்றச்சாட்டு வந்து இவ்வாறானவங்களோட இது தொடர்பான கலந்துரையாடலுக்கு முன்வைக்கப்படலை அல்லது அவங்கள ஏற்றுக்கொள்ளலை, அந்த கலந்துரையாடல்களை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இதில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விடயம் உங்களுக்கு தெரியும், இலவச கல்வி அந்த அறிமுகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. காலங்காலமாக எங்களோட CWW கண்ணங்கராவால் அறிமுகப்படுத்தப்பட்ட இலவச கல்வி வழங்குகிற திட்டம் வந்து மாணவர்களுக்கு அமுலில் இருந்தாலும் கூட நான் நினைக்கிறேன் 2026லேருந்து தரம் 1 மாணவர்களுக்கும் தரம் 6 மாணவர்களுக்கும் அந்த இலவச பாட நூல் விநியோகம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆகவே அந்த இலவச பாடநூல்கள் வழங்க போகிறாங்களா அல்லது தரம் 1க்கும் தரம் 6க்கும் பாடநூல்களை நிறுத்திட்டு அவங்களுக்கு மாடியூல்ஸ் சிஸ்டத்துக்குள்ள வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அவங்க கொடுக்குற தலைவுகளுக்கு ஒரு சின்ன புத்தகத்தில் அவங்க தகவல்களை தேடி அது தொடர்பான ஒரு விளக்கத்தை அவங்க எழுதணும். ஆகவே இதை வந்து அந்த மாணவர்கள் தேடுதல் மூலமாக படிக்கணும் அப்படிங்கிறது வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, பின்தங்கின பிரதேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இன்டர்நெட் பயன்படுத்தி அந்த அந்த வேலையில் செய்கிறதுக்கான சந்தர்ப்பம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுல அவனு ஒரு கேள்வி இருக்குது. அங்கேயும் ஒரு உளவியல் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாணவ வயதுக்கேற்ப தான். சாதாரண உதாரணம் இலகுவாக நான் சொல்கிறேன், ஒரு ஒழுக்கம் சம்பந்தமாக நாங்கள் கலப்பமாக இருந்தால் கூட உயர்தர மாணவர்களுக்கோ பல்கலைக்கழக மாணவர்களுக்கோ விரிவுரை முறையில் போகும். ஆகவே தரம் 10 11 மாணவர்களுக்கு ஒரு உதாரணங்கள் மூலம் ஒழுக்கம் சம்மந்தமாக நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி தரம் 6 அதுக்கு குறைஞ்ச மாணவர்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு கதை மூலமாக அதை சொல்லுவோம். அதே மாதிரிக்க ஒரு தரம் 1 தரம் 2 பிள்ளைகளுக்கு விளையாட்டு மூலமாக ஒரு ஒழுக்கத்தை நாங்கள் கற்பிப்போம். ஆகவே இது வந்து அந்த மாணவருடைய உளவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த வயதுக்கேற்ப தான் நாங்கள் இறங்கி நாங்கள் எவ்வளோ பெரிய அறிவு ஆற்றலும் அந்த விடயத்தில் கொண்டிருந்தாங்க கூட மாணவருடைய வயது அவங்களுடைய தரத்துக்கேற்ற வகையில் இலகுவான முறைகளை கையாண்டு அந்த விடயங்களை முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. இதனால தான் இந்த புதிய கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டு வந்த சில விடயங்களை தொழிற்சங்கங்களோடையும் அனுபவமுள்ள அதிபர் ஆசிரியர்களோடையும் கல்வித்துறை சார்ந்த அல்லது கல்வி புலம் சார்ந்தவர்களோட கலந்து ஆலோசித்து அந்த மாற்றத்தை செஞ்சிருந்தால் சிறந்த வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆகவே இங்கே பல்வேறு கேள்விகளுக்கு விடை காண முடியாமலும் அல்லது இதில் வரப்போகிற பிரச்சனைகளுக்கு தீர்வு யார் கொடுக்க போகிறாங்கிற விடைகள் இல்லாத ஒரு நிலையும் இங்கே காணப்படுது. இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்குங்கிறத என்னுடைய கருத்து.